ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜூலை ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று செவ்வாய். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்கப்பா. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். ஒன்று, சுவர். சுவருக்கு இன்னொரு வார்த்தை என்ன போடலாம்? சுவர்னா மதில்னு போடலாமா? மதில் சரியாக இருக்கும். மதில் மேல் பூனை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். சரி, ஒன்று மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. கடிதம். கடிதம் வந்து மடல் தான். ஐந்து வலம் இருந்த இடம் எள்ள முடியுது. எழுத உதவும் பேனா அல்ல. நிறைய இருக்கேப்பா பேனா இல்லைனா பென்சிலு, பல்பம், சாக்பீஸு, மார்க்கர் பென்னு இல்லை முடியுது. பென்சில் சொல்ல வராங்களா? பேஎன்சிஎல். இது இன்னான்னு மட்டும் பார்த்துடலாம். எட்டு கீழே இருந்து மேல் இன்னு இல்லை இருக்குதுன்னு பார்க்கலாம், இருக்குதான்னு பார்க்கலாம். துன்பம். துன்பத்திற்கு இன்னொரு வார்த்தை இன்னல் போடலாம். இன்னல். அப்போ இன்னு இல்லை வந்துருச்சு. அஞ்சு வலம் இருந்த இடம். எழுத உதவும் பேனா அல்ல. எழுத உதவுவது பேனா இல்லை, பென்சில் தான் போ. ஏழு கீழ் இருந்து மேல் சீல முடியுது. மாற்றுச் சான்றிதழ் ஆங்கிலத்தில் சுருக்கமாக. மாற்றுச் சான்றிதழை சுருக்கமாக என்ன சொல்லலாம்? டிசி சொல்லலாமா? டிசி. இடின்னு இருக்குது, இது என்னன்னு பார்க்கலாம். மின்னலை தொடர்ந்து வருவது. மின்னலை தொடர்ந்து வருவது இடி, மின்னல், மழை. அவங்க வீட்டில் ஏதோ சண்டை நினைக்கிறேன், அதனால தான் அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. மின்னலை தொடர்ந்து வருவது இடி, அதை தொடர்ந்து வருவது மழை அப்படின்ட்டு. சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? மூன்று கீழே இருந்து மேல் பார்க்கலாம். பகையாகும் நமக்கு இது, புகை நமக்கு பகை. இது எல்லா இடத்துலையும் எழுதி வச்சுருக்கிறாங்க. ஆனாலும் மக்கள் அதை பார்த்துக்கிட்டே வாங்கி தம் அடிக்கிறாங்க. மூன்று இடம் இருந்து வலம் பூல ஆரம்பிக்குது. சீசா கண்ணாடி பாட்டில். கண்ணாடி பாட்டில் சீசான்னு போடலாம். பூல ஆரம்பிக்குது. புட்டி. ஆ நான்கு கீழ் இருந்து மேல் டீல ஆரம்பிக்குது. வெள்ளியம் தகரம் ஆங்கிலத்தில். வெள்ளியம் தகரம் ஆங்கிலத்தில் என்ன சொல்லலாம்? இது வந்து டின்னு என்ன சொல்ல வர்றாங்க? தகரத்தை டின்னு. ரெண்டு வலம் இருந்த இடம் எண்ணில் முடியுது. பத்து மிளகு இருந்தால் இவன் வீட்டிலும் விருந்துண்ணலாம். இது சொல்லுவாங்கங்க ஒரு பக்கம், பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் விருந்துண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா மிளகுக்கு வந்து விஷத்தை முறிக்கின்ற தன்மை இருக்கின்றது. விஷக்காய்ச்சலுக்கெல்லாம் வந்து முக்கியமான மருந்து. இந்த வைரஸ் ஃபீவர்லாம் இருக்குல்ல, வைரல் ஃபின் ஃபீவர், வைரல் இன்ஃபெக்ஷன், அதுக்கெல்லாம் மிளகு வந்து நல்ல ஒரு மருந்து. ஸோ அதனால் பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் விருந்துண்ணலாம். அதுக்காக மிளகு பத்து மிளகு எடுத்துகிட்டு எல்லாம் போயிடக்கூடாது அவங்க வீட்டில் சாப்பிட்றதுக்கு. பகைவன்.
ரெண்டு மேலிருந்து கீழ் பால் ஆரம்பிக்குது. வாக்கிங் தமிழில் நடை டேஸ். நடை பயிற்சி. பயிற்சி அது என்ன நடை பயிற்சி? என்ன ஒன்றரை வயசு குழந்தையா அப்படியே நடையை வந்து நடந்து பழகி பயிற்சி எடுக்கிறது. நடக்கிறது தான் கிலோமீட்டர் கணக்காக நிறைய பேர் காலையிலேருந்து நடந்து நடை பயிற்சி அப்படிங்கிறாங்க. ஏதோ இப்போ தான் ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி நடக்கிறதுக்கு. பத்து இடம் இருந்து வலம். இறப்பு. இறப்புக்கு சீல என்னப்பா வார்த்தை? இறப்புக்கு என்ன சொல்லுவாங்க? இறப்பு, சா சாவு, சாகுதல், மரணம். சீல முடிகிற மாதிரி என்ன வார்த்தை இருக்குது? துஞ்சினான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பழங்காலத்தில் அந்த சங்க இலக்கியங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அரசன் வந்து இறந்துட்டானா இறப்பு இறந்தான் என்று சொல்வதை விட துஞ்சினான், போரில் மரணம் அடைந்தான் அப்படின்னா வந்து துஞ்சினான் அப்படின்வாங்க. துஞ்சி கூட அப்போ நாலு கட்டனில் வருது. துயஞ்சி இருங்க பார்க்கலாம். ஆறு மேலிருந்து கீழ் என்ன வருதுன்னு பார்க்கலாம். சமையல் பொருள் ஒன்று ஜீரணத்துக்கு உதவும். சமையல் பொருள் நிறைய ஜீரணத்துக்கு உதவுங்க. இஞ்சி, இஞ்சி இல்லை, அப்புறம் வந்து சுக்கு, அப்புறம் வந்து பூண்டு, எல்லாம் மூணு மூணு எழுத்தாக வருது. நாலு எழுத்துல சொல்லலாம். சீரகம் போடலாம். சீரகமானு பார்த்துடலாம் இருங்க. பதிமூன்று இடமிருந்து வலம். கரியை இழைத்தால் கிடைப்பது. கரியை எரிச்சா கிடைக்கிறது சாம்பல் தான். சாம்பல். இப்போ இம்முல முடியுது. ஆறு மேலிருந்து கீழ். சமையல் பொருள் ஒன்று ஜீரணத்துக்கு உதவும். சீரகம் தான் சரியாக இருக்கும். சீரகம் போட்டுடுறேன். சீரகம் ரசின்னு வருது. பத்து இடமிருந்து வலம். இறப்பு. இறப்புக்கு என்னப்பா வார்த்தை? ரசின்னு வர்றது. ரசி ரசி ரசி. இறப்பு எங்கே ரசிக்கிறது? ரசின்னு போட்டிருக்காங்க. இருங்க. ரா வர மாதிரி இறப்புக்கு என்ன வார்த்தை இருக்குது? மரணம் போடலாமா? ரா வருதுன்னா மரணம் போடலாம். மரண இம் ரசி வராது. மரணம் போட்டாச்சுன்னா வந்து மரண இம் போட்டாச்சுன்னா ப இம்னு வரும். மரணம் வரலாம் இங்கே ரா இருக்கிறதுனால. அப்போ இந்த இங்கே எங்கேயோ மிஸ்டேக் பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். மரண இம் இது ப இம்னு இருக்குது. ரெண்டு மேலிருந்து கீழ். வாக்கிங் தமிழில் நடை டேஸ் நடை ப இம் என்ன போடலாம்? நடைப்பம், நடை பவனமா? பவனி வருதல் அப்படின்னா வந்து அப்படியே உலா வருதல், சுற்றி நடந்து வருது. பவனம்னா வந்து நடக்கிறது இல்லை, அது வந்து அரண்மனை மாதிரி பெரிய வீடு. நடை பவனம் போட முடியாது. நடை பயணம் போடலாமா? பவனம் சரியாக வராது. பவனம் என்றால் வீடு, பவனி என்றால் நடந்து வர்றது, அப்படியே உலா வர்றது. பயணம் போடுற பயணம் சரியாக வருமான்னு தெரியல.
சரி, பார்க்கலாம். பயணம், இதில் வந்து பயணம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இங்கே பொருத்தமான வேறு வார்த்தைகள் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். நான் நடை பயிற்சிக்கு வந்து பயிற்சி வரல, பயணம் போட்டிருக்கேன். ரெண்டு மேலிருந்து கீழ் வாக்கிங் நடை, தமிழில் நடை பயணம் போட்டிருக்கேன். இது வந்து மரணம் போட்டிருக்கேன். வேறு பொருத்தமான வார்த்தைகள் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, பதிமூன்று மேலிருந்து கீழ் சால ஆரம்பிக்குது. நிரந்தரம், நிரந்தரத்துக்கு சால ஆரம்பிக்கிறது, நெடில் ஆரம்பிக்கிறது என்னது? சாஸ்வதம், சாஸ்வதம் சரியாக இருக்கும். இஸ்ஸா என்னன்னு பார்த்துடலாம். பதினாலு வலம் இருந்த இடம். நண்பன் செய்த தவறை டேஸ் காட்டினான், இஸ் காட்டினான் சொல்ல முடியாது, தவறை சுட்டி காட்டினான்னு சொல்லலாம். சுட்டி காட்டினான். அப்போ சாசு அப்படின்னு வந்துருச்சு. அந்த சாசு பதிமூன்று நிரந்தரம் வந்து சாசுவதம். பதினாறு இடமிருந்து வலம் வேலை ஆரம்பிக்குது. துக்க செய்தி கேட்டு டேஸ் நான் வேலை ஆரம்பிக்குது. வருந்தி நான் போடலாமா? வருந்தி நான். தீயில்னு இருக்குது. பதினேழு கீழ் இருந்து மேல் ஒட்டகத்தின் முதுகில் இருக்கும் அமைப்பு, இது தமிழ் தான். இருபத்தொன்று வலமிருந்த இடம். வந்த வம்பை விடமாட்டான், டேஸுக்கு போக மாட்டான். வீண் வம்புக்கு போக மாட்டான், வந்த வம்பை விடமாட்டான் வாங்க. வீண் வம்பு. சரி, அப்படியே இங்கே போயிடலாம். ஒன்பது மேலிருந்து கீழ் டீல முடியுது. பிறரை பயமுறுத்தும்படியான முரட்டுத்தனம். பயமுறுத்துறது என்ன சொல்லலாம்? டீல முடியுது. முரட்டுத்தனமாக பயமுறுத்துதல், அடாவடி செய்தல், அடாவடி டாவான்னு பார்த்துடலாம். பதினொன்று வலம் இருந்த இடம். வானொலி, வானொலிக்கு என்ன சொல்லலாம்? டா வந்துச்சுன்னா கடாய், கடாய். ஒன்பது மேலிருந்து கீழ் பிறரை பயமுறுத்தும்படியான முரட்டுத்தனம் அடாவடி. பனிரெண்டு பார்த்துடலாம். இடமிருந்து வலம். உதவி செய்பவருக்கு நாம் தெரிவிப்பது நன்றி. பனிரெண்டு கீழிருந்து மேல் நாள் ஆரம்பிக்குது. அணிகலன், அணிகலன் வந்து நகை. பத்தொன்பது இடமிருந்து வலம். பயப்படாதே, பயப்படாதே இது வந்து என்ன சொல்லலாம்? அஞ்சாதே சொல்லலாமா? இந்த பேரில் படமே வந்துருச்சு, அஞ்சாதே. பத்தொன்பது கீழிருந்து மேல் மூத்த சகோதரி, மூத்த சகோதரி வந்து அக்கா. ஆள ஆரம்பிச்சதுன்னா அக்கா. பதினைந்து இடமிருந்து வலம் கால ஆரம்பிக்குது. டேஸ் விழுந்தேன், காலை விழுந்தானாப்பா, காவாயில் விழுந்தானா, எதில் விழுந்தான், காவா காலை விழுந்தேன் அப்படின்னு ஆரம்பிக்குது. கால்வாயில் விழுந்தேன். சரி, என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இருபது கீழ் இருந்து மேல் தேல் ஆரம்பிக்குது. சரும நோய், சரும நோய் வந்து தேமல் சொல்லலாமா? தேமல். காலில் விழுந்தானாப்பா, என்னப்பா காலில் விழுந்தான்? காவாயில் விழுந்தேன். பதினைந்து டேஸில் விழுந்தேன், கால் ஆரம்பிச்சு இல்லை முடியுது. காதலில் விழுந்தேனா?
காதலில் விழுந்தேன். ஓகே, இது படம் பேரில் அஞ்சாதே படம் பேர். காதலில் விழுந்தேன் அதுவும் படம் பேர். இன்றைக்கி படம் பேராகவே கேட்டிருக்காங்க. நான் முதல்ல தெரியாதனமாக காவாயில் விழுந்தேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டும் ஒன்று தான். சரி, ரைட்டு. பதினெட்டு இடமிருந்து வலம் மேலே ஆரம்பிக்குது. முட்டாள் வேறொரு சொல் டேசியன் மேலே ஆரம்பிக்குது. மடையன். ஸோ யாரையும் திட்டுற மாதிரியே இருக்குது. காதலில் விழுந்தான் மடையன் அப்படின்ட்டு. சரி, உருப்பிட்டா சரி, அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு அப்படின்னா க்ளோஸ்அப் காட்டுற இந்த இது மட்டும் உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது பொருத்தமான வார்த்தைகள் தோணுதா இந்த இடத்துல அப்படின்ட்டு. அவ்வளோதான். நேற்று கேட்ட கேள்விக்கான விடைகள் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், அதை ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. உங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.